வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 29, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி விருச்சிகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் கேட்டை இரண்டாம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் கண்டம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி மேஷம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். விருச்சிகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். கேட்டை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ஆபரணம் அழிக்க, ஆயுத வேலைகளை ஆரம்பிக்க, மந்திரம் செய்ய, ஆட்களை நீக்க, கடன் நீக்க, ரத்ன பரீட்சைகளை கவனிக்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு வெட்ட, வியாதியஸ்தர் குளிக்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் 29, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும்.
எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பலம் சேர்க்கிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் சவால்களை வெல்ல முடியும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அமைதியாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தாமதம் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் உடலில் மாற்றங்கள் ஏற்படும் சமயமாகும். இந்த நாளில் மருத்துவம் அல்லது பொழுதுபோக்கு காரணமாக உள்ள பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சம்பந்தப்படுத்தலாம். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வேலைகளுக்கு ஆதரவான பலன்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடவும் சாதகமான நாளாக இருக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும்.